வணக்கம், நான் Suba Veerapandian. உச்ச நீதிமன்ற நீதிபதியின் மீது ஒரு வழக்கறிஞர் தன் காலணிகளை தூக்கி வீசியதாகவும் சனாதனத்தை குறைத்து பேசும் யார் ஒருவரையும் இந்துஸ்தான் தாங்கிக் கொள்ளாது என்று சொன்னதாகவும் கைது செய்யப்பட்ட பிறகு அவர் சொல்லியிருக்கிறார். இப்படித்தான் நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இனி என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பலருக்கும் நினைவிருக்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாத இறுதியிலே அது நடைபெற்றது. ஜார்க்கண்ட் மாநிலத்திலே ஷரகெலா மாவட்டத்தில் கடாமிடி என்னும் ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவன் அன்சாரி என்கிற இளைஞன். தன் நண்பர்களோடு அவன் ஜாம்ஷெட்பூருக்கு ஒரு சுற்றுலா போயிருந்தான். தங்கள் மோட்டார் பைக்கில் நான்கு பேரும் போனார்கள். அன்சாரிக்கு திருமணமாகிய அப்போதுதான் நாற்பது நாட்கள் ஆகியிருந்தன. அங்கே கலவரமாக இருந்தவுடனே நண்பர்கள் எல்லாம் அங்கே தங்கிவிட்டார்கள். அன்சாரி மட்டும் தன் ஊருக்கு திரும்பினான். அப்போது ஓர் இடத்தில் கஞ்சா புகைத்து கொண்டு அமர்ந்திருந்த பப்பு மண்டால் தலைமையிலான ஒரு குழுவினர் அவனை அழைத்து உன் பெயர் என்ன என்று கேட்டார்கள். அன்சாரி என்று சொன்ன உடனே அவர்களுக்கு கோபம் வந்தது. பப்பு மண்டால் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளில் ஒருவர். ஜெய் ஸ்ரீராம் என்று சொல், ஜெய் அனுமான் என்று சொல் என்றார்கள். அவன் சொல்லவில்லை. இரவு முழுவதும் அவனை கட்டி வைத்து அடித்து அடுத்த நாள் காலையில் அவன் இறந்து போனதை நாம் மறந்திருக்கலாம், மறக்கக்கூடாது. இப்படித்தான் இந்த நாடு இப்போது போய்கொண்டிருக்கிறது.